Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனில் உள்ள சின்ன சின்ன tips தான். தோசை மாவு கம்மியாக தான் இருக்கும். அன்னைக்கு நம்ம எப்படியாவது ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி மாவு ஆட்டணும்னு அவசரம் இல்லை. அந்த டைமில் கொஞ்சம் ரவை, மைதா, இந்த மாதிரி வெங்காயம், இஞ்சி எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும். 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தோசை மாவு ரெடி ஆயிரும் சட்டுன்னு. தயிரில் நம்ம பச்சடி அந்த மாதிரி செய்கிற டைமில் நான் தடியங்காய் வச்சு செஞ்சுருக்கேன். அதுவும் மண் பாத்திரத்தில் நம்ம சமைச்சோன்னா மண் பாத்திரத்தில் சூடு கொஞ்ச நேரம் இருக்கும். அப்படியே தயிரை ஊற்றும் போது தெரிஞ்சு தெரிஞ்சு வந்துடும். அதனால மண் பாத்திரத்தோட சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம தயிரை கொஞ்சம் மிக்சியில் அடித்து ஊற்றிட்டா போதும். அப்படி க்ரீமியாக அந்த கிரேவி நமக்கு கிடச்சிரும். காய்கறிலாம் நம்ம வாங்கிட்டு வந்து கவரில் கட்டி வச்சா கூட கேரட்டோட கலர் வந்து அப்படியே பிளாக் கலரில் ஆகிட்டு வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் நம்ம வைக்கும் போது கேரட்டு எத்தனை நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீர் எது இருந்தாலும் அந்த ட்ரே வழியாக வெளியிலேயே வடிஞ்சிரும். கத்திரிக்காவும் அப்படி தான். வாங்கி கவரில் கெட்டியோ சும்மாவோ வச்சோ அந்த கத்திரிக்காய் அப்படி சுருங்கி போயிடும். அதனுடைய தோலும் நிறம் மாறிடும். இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நம்ம வைக்கும் போது கத்திரிக்காய் வாடாமலையும் இருக்கும், கலர் மாறாமலையும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். காய்கறியெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். வீட்டில் ஸ்வீட் செய்கிறதுக்கு அடிக்கடி நம்ம ரவா கேசரி செய்வோம். அந்த ரவா கேசரி எப்போ எந்த ரவையாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக வர்றதுக்கு சரியான அளவு இதுதான். 1 கப் ரவைக்கு 2 கப் சுகர், 3 கப் வாட்டர். இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்து நீங்கள் ரவா கேசரி செஞ்சு பாருங்கள். இந்த கேசரி சாப்பிடையும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். வீட்டில் வடை, போண்டா இந்த மாதிரி பொரிக்கும் போது நிறைய எண்ணெய் விட்டு பொரிப்போம். திரும்ப அந்த எண்ணெயை யூஸ் பண்ணும் போது காரல் வாடை அடிக்குன்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ணிடுவோம். அப்படி எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் மணியையும் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கிறதுக்காண்டி எண்ணெயில் ஒரு கோலி அளவுக்கு புளி எடுத்து போட்டு அந்த சூடு இலையே நம்ம என்ன செய்கிறோம், புளியை கொஞ்ச நேரம் பொரிக்கும் போது புளியோட நிறம் வந்து நல்லா கருப்பு கலரில் மாறிடும். அப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த எண்ணெயை நீங்கள் பாருங்கள், என்ன பொருள் வரிச்சோமோ அந்த எதுவுமே காரல் வாடை தெரியாது. திரும்ப இந்த எண்ணெயை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்பளம் பொரிக்க, இல்லை இன்னொரு நாள் ஏதாவது சிக்கன் பொரிக்க, அதுக்கு கூட நம்ம பயன்படுத்தும் போது எந்த காரல் வாடையுமே வராது. வீட்டில் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கும். அதுவும் kitchen மேடையிலலாம் அதிகமாக ஓடிட்டே இருக்கும். இந்த மாதிரி எறும்பு தொல்லையாக இருக்கிற இடத்துல கொஞ்சமாக காஃபி பொடியை எடுத்து போட்டு விடுங்க. எறும்பு இருக்கிற இடம் தெரியாமல் அலறி அடித்து ஓடிடும். காஃபி பொடி போட்டதுமே எறும்பு எல்லாமே கலைஞ்சி வெளியில் ஓட ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்து இனி எறும்பு வரவே வராது. இந்த tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிச்சனில் எல்லார் வீட்லேயும் காஃபி தூள் இருக்கும். அந்த தூளில் கொஞ்சமாக எடுத்து எறும்பு இருக்கிற இடத்துல மட்டும் வச்சா போதும், எறும்பு ஓடியே போயிடும். எறும்பு பொடி போட்டால் கூட கிச்சன்லலாம் சமைக்கிறதுக்கு ரொம்ப சேஃப்டியாக தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
கடலைப்பருப்புலாம் நம்ம பொரியலுக்கு வேக வைக்கும் போது ரொம்ப குழஞ்சிரவும் கூடாது, வேகையும் ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி முந்தின நாள் நைட்டே கடலைப்பருப்பை நான் ஊற வச்சுட்டேன். காலையில் 2 நிமிஷம் மட்டும் சுடுதண்ணியில் போட்டு நம்ம எடுத்துட்டனாலே போதும், கடலைப்பருப்பு நல்லா ஒன்று போல் வந்துடும், குழையவும் குழையாது. நம்ம பொரியலுக்கு போடும் போது அது பார்க்குறதுக்கே நல்லா முத்து முத்தாக தெரிகிற மாதிரி இருக்கும். பிரியாணிலாம் செய்யும் போது எவ்வளவோ கஷ்டப்பட்டு வதக்கி எல்லாம் செஞ்சிருவோம். ஆனால் சாதம் குழஞ்ச மாதிரி ஆயிரும், தம் போட தெரியாமல் போயிடும். தம் போடுறதுக்கு நல்லா அந்த மூடியில் டைட்டான ஒரு டவல் ஏதாவது வச்சு மூடிட்டு ஏர் எதுவுமே வெளியில் போகாமல் நல்லா ஏர் டைட்டாக அந்த மூடியை மூடிட்டு மேலே தண்ணி வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி உரலை தூக்கி மேலே வச்சுட்டோன்னா வெயிட் கொடுக்கும்போது ஏர் எதுவுமே வெளியில் போகாது. தண்ணி எதுவுமே சாதத்துக்கு உள்ளே வடியாமல் அந்த டவலே அப்சர்வ் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு நம்ம சாதத்தை எடுத்து பார்க்கும்போது நல்ல பிரியாணி உதிரி உதிரியாக குழையாமல் வந்திருக்கும். சீக்கிரத்துலேயும் இந்த மாதிரி தம் போட்டு செய்யும் போது ரெடி ஆயிரும். நம்ம வீட்டில் பீட்ரூட்டு ஏதாவது அரைச்சி ஃப்ளாஷ்பேக் போடணுங்கிற நேரத்தில் டெய்லி மிக்சியில் அரைச்சி வேலை செஞ்சுக்கிட்டு தான் நமக்கே போர் அடித்து போயிடும். அதை செய்யாமல் விட்டுருவோம். எவ்வளோ கெமிக்கலான க்ரீமை வாங்கி போடுறதை விட இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம அரைச்சி ஒரு ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்னா போதும். 2 வாரம்னாலும் ஒன்றுமே செய்யாது. நமக்கு தேவைப்படுறப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி மஞ்சளோடையோ எதோடையோ கலந்து ஃபேஸில் போடும் போது ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.